ரமண மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் இருபத்தி எட்டு. உண்மை நிலையை உணர்வதுதான் குறிக்கோள். பக்தர்: எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் மூச்சை ஒழுங்குபடுத்துவதற்கும் இடையே உள்ள உறவு என்ன? மகரிஷி: அறிவு சார்ந்த எண்ணமும் சுவாசம், சுற்றோட்டம் முதலிய தாவர நடவடிக்கைகளும் ஒரே ஒன்றின் இரண்டு அம்சங்கள், தனிப்பட்ட உயிர். இரண்டும் உயிரின் மேல் சார்ந்துள்ளன, உயிரில் உறைகின்றன. உயிர் நிலையான நடவடிக்கை போல் தனித்தன்மையும் மற்ற கருத்துக்களும் அதிலிருந்து எழுகின்றன. சுவாசம் அல்லது மற்ற உயிர்நிலையான நடவடிக்கை பலவந்தமாக அடக்கப்படும்போது எண்ணமும் அடக்கப்படுகிறது. எண்ணம் பலவந்தமாக நிதானப்படுத்தப்பட்டு ஒரு மையத்தில் பொருத்தப்பட்டால் சுவாசத்தின் உயிர்நிலையான நடவடிக்கையும் நிதானப்படுத்தப்படுகிறது. சமப்படுத்தப்பட்டு உயிர் வாழ்வதற்கு தேவையான இருப்பதற்குள் தாழ்ந்த நிலைக்கு கொண்டு வரப்படுகிறது. இரண்டு விதங்களிலும் கவனச்சிதறலுடன் அலைப்பாயும் விதமான எண்ணங்கள் தற்காலிகமாக முடிவடைகிறது. இரண்டிற்கும் இடையே உள்ள பின்னிய தொடர்பு மற்ற விதங்களில் கூட காணப்படுகிறது. வாழ்வதற்கு உள்ள மனத்திட்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது எண்ண சக்திதான். இது உயிரை தாங்கி நீடிக்கச் செய்து மற்ற முக்கிய சக்தி பெரும்பாலும் தீர்ந்துவிட்ட பிறகு மரணத்தை தாமதப்படுத்துகிறது. இத்தகைய மனத்திட்ப சக்தி இல்லாவிட்டால் மரணம் துரிதமாக்கப்படுகிறது. எனவே எண்ணம் உயிரை தன்னுடன் சதையில் தாங்கிச் செல்வதாகவும் ஒரு சதைப்பிடிப்பான உடலிலிருந்து மற்றொன்றிற்கு கொண்டு செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. பக்தர்: ஒருமுகச் சிந்தனைக்கும் கவனச்சிதறலை தள்ளி நீக்குவதற்கும் ஏதாவது உபாயங்கள் உள்ளனவா? மகரிஷி: சரீர சம்பந்தமாக ஜீரண சம்பந்தமான உறுப்புகளும் மற்ற உறுப்புகளும் எரிச்சல் இல்லாமல் வைத்துக் கொள்ளப்படுகின்றன. எனவே அளவிலும் தரத்திலும் உணவு சரிப்படுத்தப்படுகிறது. எரிச்சல் உண்டாக்காதவை உண்ணப்படுகின்றன. மிளகாய், மிகுதியான உப்பு, வெங்காயம், மது, அபினி முதலியவை தவிர்க்கப்படுகின்றன. மலச்சிக்கல், அரை தூக்க நிலை, உணர்ச்சி பரபரப்பு இவற்றையும் இவற்றை உண்டாக்கும் உணவுப் பொருட்களையும் தவிர்க்க வேண்டும்.
மனதில் ஒரு ஈடுபாட்டில் ஆர்வம் கொண்டு மனதை அதில் பொருத்த வேண்டும். இந்த ஆர்வம் மற்ற எல்லாவற்றையும் தவிர்த்து முற்றிலும் மனதை ஆட்கொள்வதாக இருக்கட்டும். இதுதான் வைராகியம், ஒருமுக சிந்தனை. கடவுள் அல்லது மந்திரம் தேர்ந்தெடுக்கப்படலாம். மனம் நுண்ணியமானதை பற்றி பிடித்துக்கொண்டு அதனுள் அமிழ்ந்து ஒன்றுபடுவதற்கு வலிமை பெறும். பக்தர்: கவனச் சிதறல்கள் மரபு வழிப்பட்ட மனப்போக்குகளால் விளைகின்றன. அவை கூட தள்ளி விலக்கப்பட முடியுமா? மகரிஷி: ஆமாம், பலர் அப்படி செய்திருக்கின்றனர். இதை நம்புங்கள். அப்படி செய்ய முடியும் என்று நம்பியதால் அவர்கள் அதை செய்திருக்கின்றனர். முன்னமே தீர்வு செய்யப்பட்ட மனப்போக்குகள், வாசனைகள் அழிக்கப்பட முடியும். இந்த மனப்போக்குகள் இல்லாமலும் ஆயினும் அவற்றின் அடிப்படையாக உள்ளதுமானதின் மேல் ஒருமுக சிந்தனையில் ஆழ்வதால் வாசனைகள் அழிக்கப்படுகின்றன. பக்தர்: எவ்வளவு காலம் இந்த பயிற்சி தொடர வேண்டும்? மகரிஷி: வெற்றி அடையும் வரையிலும் யோக முக்தி நிரந்தரமாகும் வரையிலும் தொடரப்பட வேண்டும். வெற்றி வெற்றியை விளைவிக்கிறது. ஒரு கவனச் சிதறல் வெற்றி கொள்ளப்பட்டால் இன்னொன்று வெற்றி கொள்ளப்படுகிறது. எல்லாம் வெற்றி கொள்ளப்படும் வரை இப்படியே மேலும் மேலும் வெற்றி கொள்ளப்படுகிறது. இந்த செயல்முறை எதிரியின் கோட்டையிலிருந்து ஒருவர் ஒருவராக வெளியில் வரும்போது அவரை கொன்று விடுவதால் கோட்டையின் ஆள் வலிமையை குறைப்பதற்கு இணையாகும். பக்தர்: இந்த செயல்முறையின் குறிக்கோள் என்ன? மகரிஷி: உண்மை நிலையை உணர்வது.